இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் இரண்டு தினங்களாக தியானிக்கவிருக்கிறோம். முதலாவது இந்த முதல் பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், அவர் நமக்கு போதிக்கிற தேவன், நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவன், பிரயோஜனமாய் இருக்கிறதை போதித்து நடத்துகிற தேவன். இந்த இன்றைய தினத்தில் இந்த வசனத்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அவர் போதிப்பது மாத்திரமல்ல, நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற தேவன், நம்முடைய கண்களால் அதை பார்க்க செய்கிற தேவன், நமக்கு வெளிப்படுத்துகிற தேவன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயும் மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் எகிப்தை விட்டு வெளியே வந்தபோது அவர்கள் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் அவர்களுக்கு காண்பித்தாராம். அவர்களுக்கு முன்பாக மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமுமாய் சென்று அவர்கள் எந்த வழியில நடக்க வேண்டும் என்று அவர்கள் காண்பித்தாராம். இன்னைக்கு நீங்க நடக்க வேண்டிய வழியும் நான் நடக்க வேண்டிய வழியும் அவர் அறிந்திருக்கிறார். அதை நமக்கு காண்பிக்க விரும்புகிறார், அதை நமக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். மோசே ஒரு முறை ஆண்டவர்கிட்ட கேட்டாரு, உமது வழியை எனக்கு அறிவியும், உம்முடைய வழியை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார். உங்களுடைய கண்களால் நீங்க அதை பார்ப்பீங்க, அதுல உங்களுக்கு ஒரு தெளிவை கர்த்தர் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீ- எங்களுக்கு வழியை காட்டுவேன்னு சொன்னீங்களே, நன்றி. உம்முடைய வழியை பார்ப்பதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கண்களை திறந்தருளும், உம்முடைய வழியை காணும்படியான கிருபைகளை தாரும், அதை அறிந்து கொள்கிற கிருபைகளை தாரும். உம்முடைய வழிகளிலே நாங்கள் நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நடத்துவார். ஆமென்.